ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 8 பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதம் 29. நிஹ்சத்வலோலுபாராஜன் நிர்த்யோகா கதத்ரபா யதாச்சோ உபேக்ஷிதா லக்ஷ்மியா பபூவுர்தைத்யதானவா. Word by word meaning. நிஹ்சத்வா பலம் இல்லாமல், லோலுபா பேராசை, ராஜன் ராஜனே, நிர்த்யோகா ஏமாற்றம் அடைந்தனர், கதத்ரபா அவமானம், யதா அப்போது, ச கூட, உபேக்ஷிதா அலட்சியம் செய்யப்பட்டனர், லக்ஷ்மியா திருமகளால், பபுவு அவர்களாயினர், தைத்திய தானவா அசுரர்களும் ராட்சசர்களும். டிரான்ஸ்லேஷன். ராஜனே, திருமகளால் அலட்சியம் செய்யப்பட்டதால் அசுரர்களும் ராட்சசர்களும் தாழ்த்தப்பட்டதுடன் குழப்பமும் ஏமாற்றமும் அடைந்து அவமானத்திற்கு ஆளானார்கள். பதம் 30. அதாசீத்வாருணி தேவி கன்யா கமலலோச்சனா அசுரா ஜக்ருஹுஸ்தாம் வை ஹரேர் அனுமதேன தே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். அத அதன் பிறகு, திருமகளின் தோற்றத்திற்கு பிறகு, ஆசீத் இருந்தால், வாருணி வாருணி, தேவி குடிப்பழக்கம் உள்ளவர்களை ஆளும் தேவதை, கன்யா ஒரு இளம்பெண், கமலலோச்சனா தாமரை கண்களையுடைய, அசுரா அசுரர்கள், ஜக்ருஹு ஏற்றுக்கொண்டனர், தாம் அவளை, வை உண்மையில், ஹரே பரமபுருஷரின், அனுமதேன உத்தரவின் பேரில், தே அவர்கள் அதாவது அசுரர்கள். டிரான்ஸ்லேஷன். அடுத்தது குடிப்பழக்கம் உள்ளவர்களை ஆள்பவளும் தாமரை கண்களையுடைய தேவதையுமான வாருணி என்பவள் தோன்றினாள். பகவான் கிருஷ்ணரின் அனுமதியுடன் பலி மகாராஜனை தலைமையாக கொண்ட அசுரர்கள் அந்த இளம் பெண்ணை தங்களுக்கு சொந்தமாக்கி கொண்டார்கள். பதம் 31.
அதாததேர் மத்யமானாத் கஷ்யபைர் அம்ருதா அர்திபி உததிஷ்டான் மகாராஜ புருஷக பரமாத்புத. வேர்ட் பை வேர்ட் மீனிங். அத அதன் பிறகு, உததே பாற்கடலிலிருந்து, மத்தியமானாத் கடையப்பட்ட போது, கஷ்யபை தேவர்களும் அசுரர்களுமாகிய கஷ்யபரின் புத்திரர்களால், அமிர்த அர்த்திபி கடைவதிலிருந்து அமிர்தத்தை பெறும் ஆவலுடன், உததிஷ்டத் அங்கு தோன்றினார், மகாராஜா மகாராஜனே, புருஷ ஒரு புருஷர், பரம உயர்வான, அத்புத மிக அற்புதமான. டிரான்ஸ்லேஷன். ராஜனே, அதன் பிறகு கஷ்யபரின் புத்திரர்களாகிய அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடைவதில் ஈடுபட்டிருந்த போது அதி அற்புதமான புருஷர் ஒருவர் தோன்றினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 8 பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 29, 30, 31 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.